வணக்கம். நீங்க டெக் உலகத்துல இருந்தீங்கன்னா கண்டெய்னருங்கிற வார்த்தைய கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பேக்கேஜ், ஒரு பாக்ஸ், ஒரு டெக்னாலஜின்னு பல அர்த்தத்துல இதை பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த பெட்டியை திறந்து உள்ள என்ன இருக்குன்னு இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
இந்த கோட் பாருங்க, இது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. நம்ம எல்லாரும் கண்டெய்னர்னு சொல்லும்போது ஒரே விஷயத்த பத்தி தான் பேசுறோமா? பெரும்பாலும் இல்ல. ஏன்னா இது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல, இது சாஃப்ட்வேரை பார்க்கிற ஒரு புது பார்வை, ஒரு பிலாசபி. வாங்க, அந்த பிலாசபியோட முதல் அடுக்கை ஆராய்வோம்.
சரி, அந்த பிலாசபியோட முதல் படி ரொம்ப அடிப்படையான ஒரு ஐடியா. அதுதான் செல்ஃப் கண்டெய்ன்ட் பேக்கேஜ், அதாவது தன்னிறைவு. ஒரு கண்டெய்னர்னா முதல்ல அது ஒரு முழுமையான தன்னிறைவான பேக்கேஜ். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம்.
டெவலப்பர்ஸ் எல்லாருமே இந்த அனுபவம் இருக்கும். It works on my மெஷின்னு சொல்லுவோம், ஆனா மத்தவங்க சிஸ்டம்ல அது ஓடாது. செம்ம கடுப்பா இருக்கும்ல. Containers இந்த பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான தீர்வு கொடுக்குது. எப்படின்னா, ஒரு அப்ளிகேஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ, கோட், லைப்ரரி, டூல்ஸ் எல்லாமே எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே பாக்ஸ்ல போட்டு லாக் பண்ணிடுது.
இதோட உண்மையான மேஜிக்கே இங்கே தான் ஆரம்பிக்குது. அந்த பாக்ஸை நீங்க உங்க லேப்டாப்ல ஓபன் பண்ணாலும் சரி, டெஸ்டிங் சர்வர்ல ரன் பண்ணாலும் சரி, இல்ல கிளவுட்ல போட்டாலும் சரி, அது எங்க போனாலும் எப்பவும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். ஏன்? ஏன்னா அதுக்கு தேவையான எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்கு. இது சாஃப்ட்வேர் உலகத்துக்கு ஒரு நிறைவரமான கன்சிஸ்டன்சியை கொடுக்குது.
ஓகே, கண்டெய்னர்னா ஒரு தன்னிறைவான பேக்கேஜ்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம பார்க்க போற விஷயம்தான் கண்டெய்னர் பிலாசபிலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆனா கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு கான்செப்ட், இம்யூட்டபிலிட்டி, அதாவது மாற்ற முடியாத தன்மை. இது ரன் ஆற கண்டெய்னரை பத்தி இல்ல, அதை உருவாக்குற அந்த ப்ளூ பிரிண்ட்டை பத்தி.
இந்த வித்தியாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இமேஜ்ங்கிறது ஒரு வீட்டுக்கான ப்ளூ பிரிண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதை மாத்த முடியாது, அது ஸ்டாட்டிக்கா இருக்கும். கண்டெய்னருங்கிறது அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு கட்டின நாம உள்ள இருக்கிற நிஜமான வீடு. ஒரே ப்ளூ பிரிண்ட்டை வச்சு நம்மால நிறைய வீடுகளை கட்ட முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் இமேஜ் ஒரு ஸ்டாட்டிக் ஃபைல், ஆனா கண்டெய்னருங்கிறது அதுலேருந்து உயிர் பெற்று ரன் ஆயிட்டு இருக்கிற ஒரு ப்ராசஸ்.
இதுதான் கண்டெய்னர் பிலாசபியோட மையமே. ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு கண்டெய்னரை நாம எப்பவுமே மாத்தக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வழக்கமா செய்யறதுக்கு இது எவ்ளோ நேர் எதிரா இருக்கு. முன்னால என்ன பண்ணுவோம்? சர்வர்ல லாகின் பண்ணி ஃபைலை எடிட் பண்ணி சர்வீஸை ரீஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா கண்டெய்னர் உலகத்துல அதை பண்ணவே கூடாது. ஏன்?
இந்த கம்பாரிசன் அந்த ஏங்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லும். லெஃப்ட்ல இருக்கிறது பழைய முறை. ஒரு மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை நாம சரி பண்ணுவோம். ஆனா ரைட்ல இருக்கிற கண்டெய்னர் முறைப்படி ஒரு மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா அது தூக்கி போட்டுட்டு ஃபேக்டரியில இருந்து ஒரு புத்தம் புது மிஷினை கொண்டு வந்து வாப்போம். இது ரிப்பேர் பண்ற மைண்ட் செட்ல இருந்து ரீப்ளேஸ் பண்ற மைண்ட் செட்டுக்கு மாறுற ஒரு பெரிய ஷிஃப்ட்.
அப்போ ஒரு சேஞ்ச் பண்ணணும்னா என்ன செய்யறது? இதுதான் சரியான வழி. முதல்ல உங்க சேஞ்சஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புத்தம் புது ப்ளூ பிரிண்ட், அதாவது புது இமேஜ் ஒன்னு உருவாக்குறீங்க. அப்புறம் பழைய கண்டெய்னரை அழிச்சிட்டு அந்த புது இமேஜ்ல இருந்து ஒரு புது கண்டெய்னரை உருவாக்குறீங்க. இது கொஞ்சம் சுத்தி வளைச்சு போற மாதிரி தெரியலாம், ஆனா இதனால ஒவ்வொரு அப்டேட்டும் ரொம்ப ப்ரிடிக்டபிளா, நம்பகத்தன்மையோட, எக்தம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
ஓகே, நம்ம கிட்ட ஒரு ஸ்டாட்டிக் இமேஜ் இருக்கு. அதுல இருந்து ரன் ஆகுற கண்டெய்னர் உருவாக்குறோம். ஆனா இந்த வேலையை யாரு செய்றா? அந்த ப்ளூ பிரிண்டை எடுத்து அதுக்கு உயிர் கொடுக்கிற அந்த இன்ஜின் எது? அதுதான் கண்டெய்னர் ரன் டைம்.
இந்த கண்டெய்னர் ரன் டைமை ஒரு கப்பலோட இன்ஜின் ரூம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதுதான் பேக்ரவுண்ட்ல இருந்து கண்டெய்னரை ஸ்டார்ட் பண்றது, ஸ்டாப் பண்றது, அதுக்கு தேவையான ரிசோர்சஸ் ஒதுக்குறதுன்னு எல்லா ஹெவி லிஃப்டிங்கும் பண்ணுது.
இங்க தான் விஷயம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. நாம ஒரே ஒரு இன்ஜின் பிராண்டை மட்டுமே நம்பியிருக்க தேவையில்லை. Kubernetes மாதிரி பெரிய சிஸ்டம்ஸ் C R I, அதாவது கண்டெய்னர் ரன் டைம் இன்டர்ஃபேஸ்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு யூனிவர்சல் பவர் சாக்கெட் மாதிரி. உங்க இன்ஜின், அதாவது ரன் டைம், அந்த சாக்கெட்ல ஃபிட் ஆச்சுன்னா போதும், நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால தான் containerd, C R I Oன்னு பலவிதமான ரன் டைம்ஸ் இன்னைக்கு இருக்கு. இது ஒரு ஓப்பனான, ஃபிளெக்சிபிளான ஒரு எக்கோசிஸ்டமை உருவாக்குது.
ஒரு பெரிய சிஸ்டம்ல ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்ஸை மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம், குழப்பமா இருக்கும். அதுக்காக தான் Kubernetes மாதிரி சிஸ்டம்ஸ் ஒரு படிநிலையான அமைப்பை ஒரு ஹையரார்கியா பயன்படுத்துது. இங்க பாருங்க, ஒரு அப்ளிகேஷன்ங்கிறது ஒரு சிங்கிள் கண்டெய்னர். ஆனா ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்ட கண்டெய்னர்ஸ் எல்லாம் பாடுன்னு ஒரு சின்ன குரூப்பா சேரும். இந்த பாட்ஸ் தான் நிஜமான மிஷின்ஸ் மேல, அதாவது நோட்ஸ் மேல ரன் ஆகும். இது ஒரு ஆர்மி யூனிட் மாதிரி, சோல்ஜர்ஸ், ஸ்குவாட், பட்டாலியன்னு ஒரு தெளிவான ஸ்ட்ரக்சர்.
எல்லா அப்ளிகேஷனுக்கும் ஒரே மாதிரி இன்ஜின் தேவைப்படுமா என்ன? இல்லவே இல்ல. சிலதுக்கு ஹை செக்யூரிட்டி தேவைப்படலாம், சிலதுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தேவைப்படலாம். இந்த மாதிரி விஷயங்களை சாத்தியமாக்குறது தான் ரன் டைம் கிளாஸ் மாதிரி ஃபீச்சர்ஸ். இதை வச்சு ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷனுக்கு எந்த மாதிரி இன்ஜின் வேணும்னு நம்ம கரெக்டா சொல்லிடலாம். இது இந்த முழு சிஸ்டமும் எவ்வளோ மெச்சூர்டா இருக்கு, எந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குதுங்கிறது காட்டுது. இதுவரைக்கும் நம்ம பேக்கேஜிங், இம்யூட்டபிலிட்டி, ரன் டைம்ஸ்னு நிறைய டெக்னிக்கல் டீடைல்ஸ் பார்த்துட்டோம். ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கிற பெரிய பெனிஃபிட் என்ன? கண்டெய்னர்ஸோட உண்மையான ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் என்ன? அதுதான் இந்த கிரேட் டீகப்ளிங், அதாவது ஒரு பெரிய பிரிவினை.
நாம இதுவரைக்கும் பேசின எல்லா விஷயத்தோட கிளைமேக்ஸ் இதுதான். Containers நம்ம சாஃப்ட்வேரை அது ரன் ஆகுற ஹார்ட்வேர்ல இருந்து கம்ப்ளீட்டா பிரிச்சிடுது. உங்க அப்ளிகேஷன் இனிமே எந்த ஒரு குறிப்பிட்ட சர்வரோடையும் கட்டி போட்டிருக்காது. இது நம்ம பார்த்த பேக்கேஜிங், இம்யூட்டபிலிட்டி ஐடியாஸோட அல்டிமேட் ரிசல்ட்.
இந்த பிரிவினையால நமக்கு கிடைக்கிற உண்மையான பவர் என்ன தெரியுமா? முழுமையான சுதந்திரம். உங்க கண்டெய்னரை இன்னைக்கு ஒரு கிளவுட்ல, நாளைக்கு இன்னொரு கிளவுட்ல ரொம்ப ஈஸியா ரன் பண்ணலாம். இது சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மொபைல் நெட்வொர்க் பிடிக்கலன்னா அதே நம்பரை வச்சுக்கிட்டு இன்னொரு நெட்வொர்க்கை போர்ட்டபிலிட்டி பண்ற மாதிரி தான். நீங்க எந்த ஒரு கம்பெனிக்கிட்டையும் லாக்இன் ஆக தேவையில்ல. உங்க சாஃப்ட்வேருக்கு உண்மையான ஃப்ரீடம் கிடைக்குது. ஃபைனலா இந்த டாபிக்கை வெறும் டெக்னாலஜியா மட்டும் பார்க்காம சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பத்தின நம்ம சிந்தனையிலேயே இது எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கலாம். நாம வெறும் கண்டெய்னர்ஸை பத்தி பேசல, கண்டெய்னர்ஸா திங்க் பண்றத பத்தி பேசுறோம்.
நாம ஆரம்பிக்கும் போது ஒரு சாதாரண பாக்ஸ பத்தி தான் பேச ஆரம்பிச்சோம். ஆனா இப்போ சாஃப்ட்வேரோட ஃபியூச்சரை பத்தின ஒரு புதுவிதமான சிந்தனை முறையில வந்து நிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, சாஃப்ட்வேரை இனிமே உயிருள்ள மாறிக்கிட்டே இருக்கிற ஒன்னா பார்க்காம ஸ்டேபிளான, மாத்த முடியாத ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கக்கூடிய பிளாக்ஸா நாம பார்த்தா, அது நாம சாஃப்ட்வேரை யோசிக்கிற, உருவாக்குற, ரன் பண்ற விதத்தையே எப்படி மாத்தும்? இந்த கேள்வியோட இந்த பகுப்பாய்வை முடிக்கிறேன். நன்றி.